விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி தீத்துக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று அனைவருக்கும் பொதுவான விசுவாச அடிப்படையில் என் உண்மை பிள்ளை தீத்துக்கு கடவுளின் பணியாளனும் ஏசு கிறிஸ்துவின் திருத்தூதனும் பவுல் எழுதுவது தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் மீட்பராம் கிறிஸ்து இயேசுவிடமிருந்தும் நம்பிக்கை கொள்ளவும் நிலைவாழ்வை எதிர்நோக்கி இறைப்பற்றுக்கு இசைந்த உண்மை அறிவைப் பெறவும் நான் திருத்துதனாய் இருக்கிறேன் இந்நிலை வாழ்வை பொய் கடவுள் காலங்கள் தொடங்கும் முன்னே வாக்களித்தார் ஏற்ற காலத்தில் நற்செய்தியைப் பறைசாற்றியதன் வாயிலாக தம் செய்தியை வெளிப்படுத்தினார் இந்நற்செய்தியைப் பறைசாற்றும் பணி நம் மீட்பெறாம் கடவுள் இட்ட கட்டளைப்படி என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது நான் உனக்கு பணித்தபடியே கிரேத்து தீவில் நீ மேலும் செய்ய வேண்டியவற்றை ஒழுங்கு செய்து நகர்தோறும் மூப்பர்களை ஏற்படுத்த உன்னை அங்கே விட்டு வந்தேன் இம்மூப்பர்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாதவராயும் ஒரு மனைவியை கொண்டவராயும் நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளை உடையவராயும் இருக்க வேண்டும் தாறுமாறாக வாழ்பவர்கள் என குற்றம் சுமத்தப்பட்டவர்களாகவோ கட்டுக்கடங்காதவர்களாகவோ இருக்கக்கூடாது ஏனெனில் சபை கண்காணிப்பாளர்கள் கடவுள் பணியில் பொறுப்பாளர்களாயிருப்பதால் அவர்கள் குறை சொல்லுக்கு வேண்டும் அகந்தை முன்கோபம் வன்முறை ஊதியத்தின் மேல் ஆசை மாறாக அவர்கள் விருந்தோம்பல் நன்மையில் நாட்டம் கட்டுப்பாடு நேர்மை அர்ப்பணம் தன்னடக்கம் ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும் அவர்கள் தங்களுக்கு கற்பிக்கப்பட்ட உண்மை செய்தியை பற்றி கொண்டிருக்க வேண்டும் அப்பொழுது அவர்கள் நலம் தரும் போதனையை அறிவுறுத்தவும் எதிர்த்து பேசுவோரின் தவற்றை எடுத்து காட்டவும் வல்லவர்களாயிருப்பார்கள் ஏனெனில் பலர் குறிப்பாக விருத்த சேதனத்தில் நம்பிக்கை கொண்டோர் கட்டுக்கடங்காதவராயும் வீண் வாதம் செய்பவராயும் ஏய்ப்பவராயும் இருக்கின்றனர் அவர்களது வாயை அடைக்க வேண்டும் அவர்கள் இழிவான ஊதியத்திற்காக தகாதவற்றைக் கற்பித்து குடும்பம் குடும்பமாக சீர்குலைய செய்கிறார்கள் அவர்களுடைய இறைவாக்கினர் ஒருவரே கிரேத்தர்கள் ஓயா பொய்யர்கள் கொடிய காட்டும் ராண்டிகள் பெருந்தீனிச் சோம்பேறிகள் என்று கூறியுள்ளார் அவரது சான்று உண்மையே எனவே உண்மையை புறக்கணிக்காமலும் யூத புனை கதைகளிலும் மனித கட்டளைகளிலும் கவனம் செலுத்தாமலும் விசுவாசத்தை பழுதிஞ்சி காத்துக் கொள்ளும்படி அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் தூய்மையானவர்களுக்கு எல்லாம் தூய்மையே மாசுபடிந்த மனத்தோருக்கும் நம்பிக்கை கொண்டிராதோருக்கும் எதுவுமே தூய்மையாயிராது அவர்கள் மனமும் மனச்சான்றும் கூட மாசுபடிந்தவை கடவுளை அறிந்திருப்பதாக அவர்கள் அறிக்கையிடுகிறார்கள் ஆனால் அவர்களுடைய செயல்கள் அதை மறுதளிக்கின்றன அவர்கள் அருவறுக்கத்தக்கவர்கள் கீழ்ப்படியாதவர்கள் எந்த நற்செயலையும் செய்ய தகுதியற்றவர்கள் அற்றவர்கள் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்